வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது சனி பகவானுக்கும் உரியது, ராகு பகவானுக்கும் உரியது. ஆகவே சனி பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்களா நீங்கள், அதாவது உங்கள் நட்சத்திரம் பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்தரட்டாதியா, ராசி மகரம் அல்லது கும்பமா, பிறந்த தேதி 8 அல்லது 17 அல்லது 26, பிறந்த கிழமை சனிக்கிழமையா, மேற்கு பார்த்த வாசலுள்ள வீடு அல்லது நிலத்தோட உரிமையாளரா, அல்லது மேற்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்கள் எல்லாருமே கோயிலில் போய் பிடிச்ச சாமிக்கு எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துறது நல்லது. குறிப்பாக விநாயக பெருமானுக்கு, ஆஞ்சநேயருக்கு பண்ணுறது நல்லது. பிறகு இன்னைக்கு சுந்தரகாண்டம் விநாயகர் அகவல் படித்து பார்க்கறது நல்லது. சரி, உங்கள் நட்சத்திரம் திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயமா, பிறந்த தேதி 4 அல்லது 13 அல்லது 22 அல்லது 31. நீங்கள் ராகு பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க. சனிக்கிழமை ராகு பகவானுக்குரியது. அதனால் நீங்கள் அம்மன் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோ. நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவத்தில் பார்ப்பீங்க பலனை. எப்படி இருக்க போகிற இந்த சனிக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, உங்கள் ராசியோட தலைவர் செவ்வாய். உங்களோட குணம் என்ன? தைரியம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, போராடுவது, இதெல்லாம் இன்னைக்கு ஜெயிக்கும். ஏன்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கு. நாங்கள் சொல்கிறத கவனிக்கணும். உங்கள் பலம்னு சொல்லலை, குணம்னு சொன்னோம். அது பலவீனமாக கூட மாறலாம். ஆனால் இன்னைக்கு கிரக நிலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கலக்கிறீங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். எல்லா துறையினருக்கும், எல்லா வகையினருக்கும், எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக இது இருக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நம்புங்கள். அனுகூலமான எண் 3, அனுகூலமான திசை கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்கள் ராசியின் தலைவர் சுக்கிரன். உங்களோட குணம் என்ன? அசையாத மனது, தாராள மனப்பான்மை, எதிரிகளுக்கு கூட உதவி செய்வது, இதெல்லாம் இன்னைக்கு ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாளாக இருக்கும். எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, வாழ்க்கை வளமாகும். ஏதோ ஒரு வகையில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். எனவே நம்பி இருக்கலாம். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அதில் சந்தேகப்பட வேண்டாம். அனுகூலமான எண் 3, 7, திசை கிழக்கு தெற்கு, நிறம் வெள்ளை கருப்பு.
மிதுன ராசிக்கார நேயர்களை, உங்களோட பேச்சு ரொம்ப கிண்டலாகவும் கேலியாகவும் பேசக்கூடிய பேச்சுனால இன்னைக்கு சில பேர் புண்பட்டு சண்டைக்கு வந்துடுவாங்க. மிதுன ராசிக்கு சண்டை போடுறது அவ்வளவு, குறிப்பாக வாய்ச்சண்டை போடுவாங்க. கை சண்டையெல்லாம் அவங்களால போடுறதுல சிரமம் இருக்குது பொதுவாக. எனவே கை சண்டை வரைக்கும் போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுமாட்டுக்கு கீரை அல்லது காய்கறி வாங்கி கொடுங்க. தினமும் திருப்பாவை ஒரு பாட்டாவது படித்து பாருங்க, அல்லது திருவெம்பாவை அல்லது சிவபுராணம். எங்க இதெல்லாம் எங்கெங்க கிடைக்கும்? தேடுங்கள், கண்டடைவீர்கள். கெட்டது தான் முனைக்கு முனை வீதிக்கு வீதி கிடைக்கும், நல்லதெல்லாம் கொஞ்சம் தேடி தான் கிடைக்கும். எனவே தேடுங்கள், கண்டடைவீர்கள். படித்து பாருங்க, தப்பிச்சுக்குவீங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் இந்த வழிபாடுகளை செஞ்சிட்டா. ஏன்? பேச்சுனால வம்பு வரும், சுறுசுறுப்புங்கிற பேரில் அவசரப்பட்டு மாட்டிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வழிபாடுகள் உங்களை கவசமாக இருந்து காப்பாற்றும், அதை மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 7, 6, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களை, தேவையற்ற பயம், கேலி கிண்டல் பேச்சினாலே வம்பு வழக்கு இதெல்லாம் வரும். நீங்களும் பயந்துக்குவீங்க, வாய் சண்டை போடுவீங்க, கை சண்டை போட மாட்டீங்க, கை கலப்புக்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டீங்க. எனவே அப்படியெல்லாம் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை வழிபடுங்க. திருப்புகழ் படித்து பாருங்க. பசுமாட்டுக்கு காய் அல்லது கீரை வாங்கி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பேச்சில் கவனமாக இருங்க. அப்படி இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, சிக்க மாட்டீங்க, தப்பிச்சிருவீங்க. ஆம். அனுகூலமான எண் 7, 9, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். சிம்ம ராசிக்கார நேயர்களை கலக்குறீங்க, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய குணம் தைரியம், அதீத தைரியம். 12 ராசிகள்லேயே அதிக தைரியம் உங்களுக்கு தான் உண்டு. போராடுகிற குணம், விடாமுயற்சி, இதெல்லாம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். கலக்கலான முன்னேற்றம். நீங்கள் எதிர்பாராத உயர்வுகள் உங்களை தேடி வரும். சிறப்பு, சந்தோஷம். அனுகூலமான எண் 6, 9, திசை வடக்கு தெற்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு.
கன்னி ராசிக்கார நேயர்களை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தேவையற்ற வம்பு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் அல்லது சில மந்திரங்கள் எங்கே இருக்கும்? ஆழ்வார் பாசுரங்கள் படிக்கலாம் அல்லது திருப்பாவை படிக்கலாம். நம்மாழ்வார் பாட்டு, நம்மாழ்வார் எழுதிய பாட்டு, அதை படித்து பாருங்க. வெங்கடாஜலபதியை வழிபடுங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பேச்சுனால வம்பு வழக்கு, அதான் உங்களுடைய பிரச்சனை. அவசரப்படுவீங்க இன்னைக்கு. அதனால தான் இந்த வழிபாடெல்லாம் உங்களை கவசமாக இருந்து காப்பாற்றும், தப்பிச்சுடுவீங்க. ஆமாம். அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலாம் ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். வெளிப்படையான பேச்சு, தாராள மனப்பான்மை, எதிரிகளுக்கும் உதவி செய்கிற குணம், இதெல்லாம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வெளிப்படையாக சொல்லிடுவீங்க, இந்த மறைச்செல்லாம் பேச மாட்டீங்க. பிறகு எல்லாருக்கும் நல்லா செய்வீங்க, பண செலவு நல்லா செய்வீங்க. அதனால் திரும்ப அவங்களுக்கு நன்றி காட்டுவாங்க. அதுதான் இன்னைக்கு விசேஷம். நல்ல நாள். அனுகூலமான எண் 5 8, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. என்னங்க 8 சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. 8ங்கிறது சனி பகவானுக்குரிய எண். அது துலாம் ராசிக்கு எப்பவுமே நல்லது தான். இன்னைக்கு ரொம்ப நல்லது. ஆமாம். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்கள் ராசிக்கு தலைவர் செவ்வாய். உங்கள் குணம் என்ன? போராடுகிற குணம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு, வேகம், இதெல்லாம். எனவே ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். ரொம்ப முன்னேற்றம் உண்டு, எதிர்பாராத உயர்வுகள் உண்டு. நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். சந்தோஷம் உங்களுக்கு. எல்லா வயதுக்காரர்களுக்கும், எல்லா துறையினருக்கும், 3 நட்சத்திரக்காரர்களுக்கும். ஆமாம். அனுகூலமான எண் 3 5, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம். அப்போ என்ன பண்ணுறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுக்கணும். ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுக்கணும். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். இதை செய்யறதுலையும் கவனமாக இருக்கணும். பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அசை உணவு கூடாது. வண்டி ஓட்டுறது கவனம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். பெரிய விலையுள்ள பொருளை நீங்கள் மற்றவங்களுக்கோ மற்றவங்க உங்களுக்கோ வாங்கி தரக்கூடாது. வழிபாடு, கோயில் பூஜையில் கூட கவனமாக இருக்கணும். ஆமாம், ஜாக்கிரதை.
கட்டாயம் இன்னைக்கு விநாயகர் அகவல் படிக்கணும், அபிராமி அந்தாதி படிக்கணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், அசைவ உணவை தவிர்க்கணும், எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். திரும்பவும் சொல்கிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம். ஏங்க அவர் சொல்கிறாருங்க, இவர் சொல்கிறாருங்க, கேலண்டரில் போட்டிருக்கு, பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. ஒரு ராசிக்கு 3 நாள், மாதத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் இருக்கும். ஏங்க 12 ராசி தான், மாதத்துக்கு 3 நாளுன்னா 12 × 3 36 வருதே, மாதத்துக்கு 30 நாள் தானே, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ இன்றைக்கி ஆரம்பித்து மத்தியானம் வரைக்கும் சந்திராஷ்டமம்னா ராத்திரி வரைக்கும் அதனோட பாதிப்பு இருக்கும். இப்போ சாயந்தரம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுன்னா காலையிலே அதனோட பாதிப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறோம். அதில் சில நுட்பமான விதிவிலக்குகள் இருக்குது, அது குறித்து உங்களுக்கு வேண்டாம். எனவே 3 நாளைக்கு சந்திராஷ்டமம் அமைதியாக இருந்துட்டு போங்களேன், என்ன இப்போது? ஆமாம், ஜாகிரதையாக தான் இருக்கணும். ஆமாம், சந்திராஷ்டமம் கவனம். அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. ஆமாம். மகர ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. பசுமாட்டுக்கு காய்கறி கீரை வாங்கி கொடுங்க, வெங்கடாஜலபதியை வழிபடுங்க, அபிராமி அந்தாதி படித்து பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அனுகூலமான எண் 7 8, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க, பசுமாட்டுக்கு காய்கறி கீரை கொடுங்க. விநாயகர் அகவல்ங்கிற புஸ்தகம் படித்து பாருங்கள். லலிதா சகசரநாமம்னு புஸ்தகம் இருக்குது, படித்து பாருங்கள். புரியுதோ இல்லையோ கவலைப்படாதீங்க, படித்து பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். அனுகூலமான எண் 7, திசை தெற்கு, நிறம் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, காரியம் சிறப்பாக நடக்கும், ரொம்ப சந்தோஷம். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் உயர்வு உண்டு. உங்களுடைய குணம் பெருந்தன்மை, புத்தி கூர்மை, அது ஜெயிக்கும். எதிரிகளுக்கும் உதவி செய்வது உங்களுடைய குணம், அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 1 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்ல நேரம் இல்லைன்னா நல்ல காரியங்கள் செய்கிறத கொஞ்சம் தள்ளி போடணும். எங்கள் கேலண்டரில் போட்டிருக்கேன், பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கேன்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பஞ்சாங்கம்னா என்ன? இன்னைக்கு என்ன கிழமை, என்ன நட்சத்திரம், என்ன திதி, என்ன யோகம், சித்த யோகமா, அமிர்த யோகமா, மரண யோகமா, என்ன கரணம், இதெல்லாம் சேர்ந்தது தான் பஞ்ச அங்கம். 5 கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். செஞ்சு பாருங்கள். இந்த இதையெல்லாம் கணக்கிட்டு நல்ல காரியத்தை நல்ல நேரத்தில் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல நேரம் இல்லைன்னா தள்ளி போடுவது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.